Did you know there's a jellyfish that can live forever? ஆமாங்க, தன்னோட வாழ்க்கையில இறப்பை சந்திக்காத உயிரினமும் இருக்கு. அது பெயர் தான் டுரிப்டாப்சிஸ் டான்ஹி. இந்த டைப் jellyfish வந்து இமோஷனல் jellyfish அப்படின்னு சொல்லப்படுது. இது தன்னோட மரணத்தை சந்திக்கும் போதும் சரி, வயசானாலும் சரி, அப்படியும் இந்த ஸ்பீசிஸ்க்கு காயமானாலும் சரி, அது அதோட ஏர்லியர் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு திரும்பிடுமா. அதாவது அதோட லைஃப்பை மறுபடியும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இப்போ ஒரு எழுபது வயசுல உள்ள ஹியூமன் மறுபடியும் பேபியாக சேஞ்ச் ஆனால் எப்படி இருக்கும், அது போல் இந்த ஜெல்லி ஃபிஷ் சேஞ்ச் ஆகிடுமாங்க. இதை சயின்டிஸ்ட் பயாலாஜிக்கல் இமோஷனிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, ஹியூமன்ஸ்க்கு இந்த மாதிரி சக்தி இருந்தால் எப்படி இருக்கும்? உங்களையும் இந்த இன்ஃபோ ஷாக் ஆக்கிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபோக்கு தினமும் சேனலை செக் பண்ணுங்கள். Till then, tata, bye bye, see you.